மாணவர்கள் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் பூனாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு மணச்சநல்லூர் பூனாம்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுப்புற சுமார் எட்டு கிராமங்களில் இருந்து மாணவர் மூன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து படிக்கும் மாணவர்கள் நலன் கருதி மீண்டும் மாவட்ட ஆட்சியர் பேருந்து வசதி ஏற்பாடு செய்தார் மணச்சநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளில் ஒன்று பூனம்பாளையம் ஊராட்சியாகும் இந்த பூனம்பாளையம் ஊராட்சிற்கு உட்பட்ட கிராமங்களுக்கு கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சரிவர பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் அரசு உயர்நிலை பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் சுமார் மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று படித்து வர வேண்டிய நிலை உள்ளது இந்நிலையில் அரசு பள்ளி அருகில் சாலைகள் இருந்தும் இதுவரை பேருந்து வசதி இல்லை மாணவர் அவதிப்படுகின்றனர் என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர் இந்த நிலையில் பூனாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஊர்காடு வடக்கிப்பட்டி கட்டால் கீரி பெருமாள் கொட்டம் ரைஸ் மில் ராசபாளையம் என இக்கிராமங்களில் சுமார் எட்நூறு குடும்பங்கள் வரை வசித்து வருகின்றனர் அத்துடன் திருவள்ளரை உளுந்தங்குடி அழகிய மணவாளம் ஆகிய ஊராட்சிகளில் இருந்தும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மூன்று கிலோமீட்டர் நடந்து சென்று பூனாம்பாளையம் உள்ள அரசு உயர்நிலை பள்ளியில் படித்து வருகின்றனர் இதில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் காட்டுக்குள் உள்ள குக் கிராமங்களில் இருந்து வருவதால் மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்வதற்குள் இரவாகிவிடுகிறது இதனால் பெண் குழந்தைகள் பள்ளி முடித்து வீட்டிற்கு வர இரவு ஏழு மணி ஆகிவிடுகிறது இருட்டில் நடந்து குழந்தைகளுக்கு ஏதும் அசம்பாவிதம் நடந்து விடுமோ என உயிரை கையில் பிடித்துக் கொண்டு இருக்கிறோம் என பெற்றோர்கள் அச்சத்துடன் தெரிவித்தனர் மேலும் புத்தக பையை வெகு தூரம் சுமந்து செல்வதால் உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுகிறது நடந்து செல்வதன் காரணமாக பள்ளிக்கு தாமதமாக செல்லும் சூழல் இருப்பதால் பள்ளியில் அது குறித்து கேள்விகள் எழும் நிலையில் மாணவர்கள் அன்றாடம் மன அழுத்தத்தில் இருந்தே கல்வி கற்கும் சூழல் உள்ளது இதனால் கல்வி கற்கும் திறன் கடுமையாக பாதிக்கப்படுகிறது சிறு தடங்கள் என்றாலும் பள்ளிக்கு தினசரி வருகை குறையும் வாய்ப்புகளும் அதிகம் உள்ளதாக தெரிவித்தனர் இந்நிலையில் கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி பூனாம்பாளையம் அரசு உயர்நிலை பள்ளியை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் மாணவர்களுடன் கலந்துரையாடினார் அப்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பள்ளி மாணவர்கள் காலை மாலை நேரங்களில் பேருந்து வசதி செய்து தர விண்ணப்பித்தனர் இதில் மாணவர்களின் நலன் கருதி ஒரு வாரத்திலேயே அவ்வழியாக காலை மாலை பேருந்தில் பேருந்து இயக்க போக்குவரத்து துறைக்கு நிர்வாகத்தினருடன் உத்தரவிட்டார் அதன் அடிப்படையில் போக்குவரத்து கழக அதிகாரிகள் நேற்று முன்தினம் பூனாம்பாளையம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர் அதனைத் தொடர்ந்து நேற்று முதல் அதிரடியாக பூனாம்பாளையம் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்காக சிறப்பு பேருந்து வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது மேலும் இப்பள்ளிக்காக தொன்னூத்தி ஏழு பி என்ற எண்ணை கொண்ட பேருந்து காலை எட்டு முப்பது சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்பது பதினைந்து மணியளவில் பூனாம்பாளையம் உயர்நிலை பள்ளிக்கு வந்தடையும் மற்றும் மாலை நாற்பத்தி இரண்டு பி என்ற எண் கொண்ட பேருந்து பள்ளியிலிருந்து மூன்று இருபது மணி அளவில் எடுத்து ஒத்தக்கடை ரைஸ் மில் பட்டறை முடக்கு வழியாக மணச்சநல்லூர் சத்திரம் பேருந்து நிலையம் சென்றடையும் என போக்குவரத்து துறை நிர்வாகம் தெரிவித்தனர் இதையடுத்து பூனாம்பாளையம் உயர்நிலை பள்ளி ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவி தீபிகா கோருகையில் எங்கள் பள்ளிக்கு வர பல ஆண்டுகளாக எந்தவித அரசு பேருந்து வசதியும் இல்லை இதனால் நாங்கள் மலையிலும் வெயிலிலும் மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து பள்ளிக்கு சென்று இருக்கிறோம் அப்போதெல்லாம் மிகவும் அவதிக்கு உள்ளாகி இருந்தோம் ஆனால் எங்கள் பள்ளிக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு செய்தபோது நாங்கள் அளித்த கோரிக்கையை ஏற்று பேருந்து வசதி அமைத்துக் கொடுத்த ஆட்சியருக்கும் மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுக்கும் மிக்க நன்றி என தெரிவித்துள்ளார் என் பேர் அனுஷ்கா நான் இங்கே பக்கத்தில் பூனாம்பலையம் ஊர்காட்லேருந்து வரேன் எங்களுக்கு வந்து இந்த ஸ்கூலுக்கு வரத்துக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் ஸ்கூல் இருக்குது வீட்டிலேருந்து நாங்கள் அங்கேருந்து இங்கே வரணுன்னா ரொம்ப கஷ்டம் வேர்த்து விறு விறுத்து போயிடுவோம் நாங்கள் வர்றதுக்குள்ள அதனால் எங்களுக்கு இங்கே ஸ்கூலில் வந்துட்டு படிக்கிறோம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷமாகவே எங்கள் ஸ்கூலுக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை அதுக்கப்புறமா வந்து க மாண்பு கலெக்டர் அவர்கள் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க கலெக்டர் வந்திருந்தப்ப மாணவ மாணவியர் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு கோரிக்கை வச்சோம் அப்போ அவர் வ அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா அவங்க உடனே எங்களுக்கு இந்த மாதிரி பஸ் வசதி செஞ்சு கொடுப்பாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி நாங்கள் இப்போ பஸ் வசதி வந்ததினால நாங்கள் ஸ்கூலில் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வர்றதுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அதனால மாண்புமிகு கலெக்டர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி என் பேர் ரமேஷ் வணக்கம் நாங்கள் பக்கத்தில் வடக்கிப்பட்டியிலேருந்து இந்த ஸ்கூலுக்கு போகிறேன் எனக்கு வடக்குப்பட்டிலேருந்து இந்த ஸ்கூல் ரொம்ப தூரம் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குது நாங்கள் பாதி பேர் சைக்கிளில் வரோம் பாதி பேர் நடந்து வரோம் அங்கேருந்து இங்கே எங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சி ஆட்சியர் அவரும் அவர்களும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலர் அவர்களும் எங்கள் பள்ளிக்கு வருகை வந்துருந்தாங்க அப்போ நாங்கள் மாணவர்கள் மற்றும் எஸ் குழு உறுப்பினர்கள் அனைவரும் பஸ் வசதி செய்து தாங்க கோரிக்கை கொடுத்தோம் அதனை கேட்டு மனம் கோணாமல் எங்களுக்கு பேருந்து வசதியை செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் எந்த திட்டத்தில் செய்த எந்த திட்டத்திலும் மாணவர்களின் நலன் கருதி செய்வதில் செய்வதை முதல் கருத்தாக கொண்டுள்ள தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களின் சார்பாக மிகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் என் பெயர் பங்கையர் கண்ணன் அரசு உயர்நிலைப்பள்ளி பூனாம்பலன்